அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு dindigul டு நத்தம் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. சூப்பரான DUPLEX வீடு, வடக்கு பார்த்த மாதிரி ஃப்ளாட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே அமைஞ்சிருக்கு. வீட்டோட எலிவேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது ட்ரெடிஷ்னலாகவும் அதே மாதிரி நியூவான டிசைன் மாடல்லையும் நம்ம வந்து இது ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம், மேலே வந்து அதே மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் இருக்குது. ஸோ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் வந்து வந்தோடனே ஒரு பெரிய வந்து எம்எஸ்டியில் வந்து உங்களுக்கு கேட் ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி கார் பார்க்கிங்க்கு தனியாக ஒரு வேவும், நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகுறதுக்கு ஒரு வேவும், ஆர்கிடெக்ட் டிசைனில் சூப்பரான மெயின் டோரும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் வந்து ஜாலிக்கல்ல சூப்பராக வந்து ப்ரொவிஷன் இருக்கும். டெரக்கோட்டாவில் உங்களுக்கு கார் பார்க்கிங் ஸ்டைல் இது இருக்குது. கீழே சம்பு, போர்வெல் எல்லாமே இருக்குது. மீட்ரு நமக்கு இபி பாக்ஸும் லெஃப்டில் இருக்குது. அதே மாதிரி உள்ள லெஃப்டில் இது பண்ணும்போது நமக்கு அந்த ஜாலிக்கல் டிசைன் சூப்பராக தெரியும். உள்ளே என்ட்ரு ஆனோடனே சூப்பரான வந்து ஒரு பெரிய லிவிங் ஹால் வந்து ப்ரொவிஷன் இருக்குது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிவி யூனிட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து மாடிக்கு போகிறதுக்கு வீட்டுக்குள்ளேயே வந்து படி இது பண்ணி DUPLEX டைப்பில் அதில் வந்து உங்களுக்கு எஸ்எஸ்ல கிளாஸ் ஒர்க் ஹேண்டில் வந்து கிளாஸில் வந்து கொடுத்துருக்கோம். ரைட் சைட் ஜன்னல் செம்மையாக இருக்கும். உள்ளேயே வந்து உங்களுக்கு மாடலர் கிச்சன் வந்து ப்ரொவிஷன் இருக்குது. மாடலர் கிச்சன் ப்ளஸ் வந்து டைனிங் ஓட இருக்குது. கீழே வந்து ஒரு பெட்ரூம், அதே மாதிரி மேலே வந்து ஒரு பெட்ரூம். கீழே பாருங்கள், ஒரு வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலரில் சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். ஹை சீலிங் வீட்டுக்குள்ளே வந்து எப்பயுமே வந்து லைட்டிங்ஸ் இருக்கணுன்றதுக்காக பர்குலர் டிசைன் வந்து ஹால்லேருந்து கொடுத்துருக்கோம். ஸோ வந்து பாருங்கள், கிச்சன் வந்து அக்னிமுலையில் சூப்பராக வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். வாஷிங்க்கு தனியாக, வாஷ் மிஷின் தனியாகவும், கிச்சன் வந்து குக்கிங்க்கு தனியாகவும் நமக்கு வந்து ஒதுக்கியிருக்கோம். மாடிப்படி கீழே வந்து ஒரு இது இருக்குது, வாஷ் மிஷின் இருக்குது. ஸோ சூப்பராக வந்து இதில் பக்காவாக பிளான் பண்ணி சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். வீட்டை வந்து நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா நீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு சூப்பரான டிசைனில், சூப்பரான எலிவேஷனில், அதே மாதிரி ஆர்கிடெக்ட் டிசைனில் அமைஞ்சிருக்க இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது கீழே இருக்க ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. உள்ளே வந்து நமக்கு வார்ட்ரோப் கொடுத்துருக்கோம். செல்ஃபில் எல்லாமே கபோர்டு இருக்குது நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வெட் ஏரியா, ட்ரை ஏரியான்னு தனியாக பிரித்து இந்த பாத்ரூம் வந்து நமக்கு காமிச்சிருப்போம். கீழே வந்து நமக்கு வெஸ்டர்ன் பாத்ரூம் ப்ரொவிஷன் இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஸ்டேர் கேஸ் மூலமாக மேலே போனோம் அப்படின்னா மேலே நமக்கு வந்து ஒரு சூப்பரான பெட்ரூம் இருக்குது. வாங்க வந்து அதை பார்க்கலாம். கீழே ரெண்டு மாடிப்படியில் ரெண்டு டிசைன் நம்ம கொடுத்துருக்கோம். இது நம்ம மாடிப்படியில் இருக்க ஏரியா. மாடிப்படியில் வந்து ஒரு பெட்ரூம். கீழே நமக்கு என்ன பெட்ரூம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மேலே வந்து நமக்கு ஒரு சூப்பரான வந்து பெட்ரூம் இருக்குது. ஸோ ஒரு 2 BHK வீடு, நல்ல ஒரு ராயலாக ஒரு சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு இது பண்ணணும், உங்களுக்கு வேணும் DUPLEX வீடு வேணும் அப்படின்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நேரில் பாருங்கள். இந்த வீடு வந்து கம்பல்சரி பிடிக்கும்.
இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். நிறைய வீடுகள், லேண்டு, தோட்டம் அந்த மாதிரி நிறைய வந்து நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்க்குறதுக்கு ஒரு நீட்டாகவும் அதே மாதிரி நல்லா ப்ளசண்ட்டாகவும் நல்லா கொஞ்சம் வந்து நல்லா ராயல் லுக்கில் வேணும், உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்ட் டிசைனில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். வெளியே ஓப்பன் பண்ணோடனே நமக்கு வந்து பால்கனி இருக்குது. ஸோ வந்து மாடி டெரஸ் வந்து இருக்குது. சுற்றியுமே வந்து சைட்டில் வந்து வீடுகள் இருக்கும். உடனே நீங்கள் குடி வரணும் அப்படின்னாலும் செம்மையான வந்து ஒரு வீடு. ஸோ சூப்பரான வீடாக இருக்குது. இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காமல் வந்து கால் பண்ணுங்கள். மாடி பாருங்கள். அந்த இதுக்கு வந்து தனியாக வந்து லேட்ரு ப்ளேஸ் பண்ணி அதுக்கு வந்து மொட்டை மாடி டெரஸ்க்கு போகிறதுக்கான ஒரு ப்ளேஸ் இது பண்ணியிருக்கோம். எவ்வளோ வந்து சூப்பர்பான வீடு பாருங்கள். ஸோ இந்த வீட்டை வந்து நீங்கள் புக் பண்ணோம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில் இந்த வீட்டை பற்றி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். வடக்கு பார்த்த மாதிரி வீடு, வடக்கு பார்த்த மாதிரி ஃப்ளாட்லேயே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தாட்டி வந்து ரிவ்யூ பாருங்கள். மாடல் கிச்சனை வந்து செம்மையான வந்து பிளேஸ்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு வெளியே வந்து ஒரு டோர் இது பண்ணி அங்கே வந்து சின்ன ஸ்பேஸ் மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எம்டி ஸ்பேஸ் இருக்குது. கார்டன் வைக்கிறதுக்கு சின்ன சின்ன வந்து பிளான்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பின்னாடி பின் சைடில் நல்லாயிருக்கும். எல்லா மெட்டீரியல்ஸுமே நல்லா இதாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும் வீடு. வீட்டை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீட்டை பார்க்கணுன்னாலும் நேரில் வந்து நீங்கள் வந்து சைட் விசிட் பண்ணலாம். இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து நீடட் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.